ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக எப்படியோ வந்து கடவுள் புண்ணியத்தில், அதுக்கப்புறம் வந்து இலக்கியா புண்ணியத்தில், ஜானகி அம்மா புண்ணியத்தில், அதுக்கப்புறம் வந்து எல்லார் ரேவதி அம்மா புண்ணியத்தில், எல்லார் புண்ணியத்துலேயும் வந்து நம்ம கௌதம் வந்து வெளியே வந்து வந்துட்டாருங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். அப்படியே வந்து வந்த கௌதம் வந்து ரெண்டு அம்மாக்களும் வந்து தாங்கு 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 தாங்குன்னு வந்து தாங்குறாங்க. ஆனால் என் தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமுக்கு வந்து ஒரே கவலை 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 கவலையில் வந்து இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுவார், அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஜெயிலேருந்து வந்தவங்களோ இல்லை வந்து ஏதோ ஒரு கெட்ட காரியத்தை முடிச்சுட்டு வந்து வர்றவங்களுக்கு வந்து ஒரு தண்ணி வந்து அப்படியே ஊற்றி அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல காரியமாக வந்து மறுபடியும் வந்து வீட்டில் இதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து காலை எடுத்து வந்து வச்சு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாங்கியத்தை தான் வந்து இப்போ வந்து பண்ணாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். அப்படி வந்து பண்ணும்போது மறுபடியும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கௌதம்க்கு வந்து தண்ணியெல்லாம் வந்து ஊற்றுனாங்க. அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே ஈரத்தோட ஈர ட்ரெஸ்ஸோடு வந்து உள்ளே வந்தார். இப்போ வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். அந்த இடத்துல வந்து கௌதம்க்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, தன்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய ரூமுக்கு வந்து போனதும் அந்த இடத்துல வந்து கபோர்ட்லேருந்து ஒரு ஒரு ஷர்ட்டை வந்து எடுக்கிறாரு. ஒரு blue colour black colour checked போட்ட ஷர்ட்டு. அந்த ஷர்ட்டை வந்து எடுத்து பார்க்கும்போது தன்னுடைய தம்பி ஞாபகம் வந்து கார்த்தியுடைய ஞாபகம் வந்து வந்துடுதுங்க கௌதம்க்கு. ஐயோ பாவம், என்னதான் இருந்தாலையும் வந்து ஒரே வீட்டில் வந்து வளர்ந்து ஒரே வீட்டில் வந்து சண்டை போட்டு சாப்பிட்டு தூங்கி எல்லாமே வந்து பண்ணலாம். ஆனால் இருந்தாலையும் வந்து ஒரு நேரத்தில் இல்லைனாலையும் ஒரு நேரத்தில் வந்து தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாயிடும். அது இல்லாமல் எவ்வளோ கஷ்டம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம்க்கு வந்து அதை வந்து நினச்சி பார்க்கவே வந்து முடியல. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாகவே வந்து தெரியுது. அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து நம்ம கார்த்தி வந்து ஏன் வந்து இப்படி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, கௌதமுடைய அப்பா தான் வந்து தப்பு பண்ணிட்டாரு. சொத்தை வந்து மொத்தமாக வந்து கௌதம்கே வந்து எழுதாமல் பாதி பாதியாக வந்து எழுதியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை கௌதமே வந்து தன்னுடைய பெருந்தன்மைக்காக வந்து எழுதும் போதே வந்து தம்பிக்கு வந்து எழுதி கொடுத்துருங்கப்பா, என்னால் வந்து என்னால் வந்து உழைச்சி வந்து சாப்பிட முடியும், எனக்கு வந்து தெரியும், நான் வந்து உழைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு கௌதமாச்சு வந்து அந்த பெருந்தன்மையாக வந்து அவருக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தா இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு இன்னல்களில் வந்து சந்திரிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல அந்யோன்யம் வந்து இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து தான் வந்து இங்கே வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்குதுன்னா அந்த சொத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சரிபாதியாக வந்து பிரித்து கொடுத்துருக்கணும். இல்லை வந்து யாருக்காச்சும் வந்து ஒருத்தருக்கு வந்து விட்டு கொடுத்து, தம்பி எனக்கு வந்து வீட்டு இடம் மட்டும் போதும்டா, இல்லை வந்து எனக்கு வந்து வீடு மட்டும் கட்டுறதுக்கு வந்து ஒரு இடத்த கொடுறா, இல்லை நான் வந்து சின்னதாக வந்து ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு இடத்த மட்டும் கொடுறா, இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான கம்பெனியை மட்டும் கொடுத்துட்றா, மற்றதெல்லாம் நீ எடுத்துக்கூடா, இது எடுத்துக்கூடா, அது எடுத்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமே வந்து பெருந்தன்மையாக வந்து பேசியிருக்கலாம். ஆனால் கௌதம் வந்து எதுவுமே வந்து பேசாமல் அவங்க அப்பா வந்து எழுதி வைக்கும்போது வந்து சைலண்ட்டாக வந்து வாங்கிக்கிட்டாரு. ஆனால் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் தம்பிக்கு வந்து நான் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துறேன், என் தம்பி வந்து வீட்டுக்கு வந்து வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம் வந்து ஏங்கிட்டு இருக்காரு. அவருடைய ஏக்கமும் தவிப்பும் வந்து புரியுது. ஆனால் இருந்தாலும் வந்து தம்பி வந்து ஒரு கெட்டவங்க கிட்ட போய் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற பாடு இருக்கே, ஐயோ கௌதம், நீங்கள் எப்படியாச்சும் வந்து கார்த்திகை வந்து அந்த வீட்டிலேருந்து அந்த தாட்சாயணி எஸ்எஸ்கே வீட்டிலேருந்து வந்து மீட்டு வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தம்பி கூட வந்து சந்தோஷமாக வந்து வாழணும் அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து தம்பினாலே வந்து அப்படியே வந்து உருகணும் அப்படின்றது தான் வந்து எனக்கு வந்து ஒரு இதான ஒரு ஒரு வார்த்தையே, ஒரு வாக்கியம், ஒரு சொல் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும் கௌதம். எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து கார்த்திக் வந்து சொத்தெல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கார்த்திக் கூட வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழணும் அப்படின்றது தான். ஆனால் நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கௌதமை வந்து முடிச்சு விட்டுறணும், எப்படியாச்சும் வந்து அவங்ககிட்ட வந்து சொத்தை வந்து அடித்து பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா இப்படியாப்பட்ட ஒரு போராட்டம் வந்து போயிட்டுருக்கே இந்த வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டுருக்கு. கௌதம் கார்த்தியோடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது. கௌதம் கார்த்திக் மட்டும் வந்து பேசிகிட்டு இருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்து போயிருக்காது. ஆனால் இதில் கௌதம் வந்து ஒரு பக்கம் வந்து அவருடைய சப்போர்ட்காக வந்து போவார், கார்த்தி வந்து அவருடைய சப்போர்ட்காக ஒரு பக்கம் வந்து போவாங்க. அந்த மாதிரி வந்து ஆட்களை வந்து சேர்க்கும் போது தான் வந்து இது இன்னும் வந்து பெரிய பிரச்சனையாக வந்து முடியறதுக்கான ஒரு தருணத்தை வந்து ஏற்படுத்தி விடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து அந்த தாச்சானியா இல்லை என்னது மூக்கு சாணியோ ஏதோ ஒரு சாணி, மாட்டு சாணியோ ஏதோ ஒன்று, அவள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலை வந்து தேடுறாங்க. ஒரு வக்கீலை வந்து தேடி அந்த வக்கீல்கிட்ட வந்து எனக்கு வந்து இந்த கேஸில் வந்து மொத்தமாக வந்து ஏன் மாப்பிள்ளைக்கு சம்மந்தமான சம்மந்தமாக இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே வந்து அவர் சைடில் வந்து வரணும், அந்த கௌதமை வந்து நடு தெருவில் வந்து நிறுத்தணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து அந்த வக்கீல்கிட்ட வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஆட்டா பாவி, நீ வந்து கௌதமே வந்து கேட்டால் வந்து கொடுத்துருவாடா கார்த்தி, ப்ளீஸ்டா வேணாடா, நீ அப்படி பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன தோணுது. ஆனால் இருந்தாலே வந்து கௌ கார்த்தி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல இருக்கிறது வந்து அந்த மாட்டு சாணி. அந்த மாட்டு சாணி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. என்ன பண்ணுறதுன்னு வந்து சத்தியமாக வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து அங்கேருந்து வந்து வெளியே வந்து கௌ கௌதம் கிட்ட வந்து சேர்ந்துருங்க. வெளியே வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து மொத்தமாக வந்து வாரி துண்டு வந்து போயிடுவாங்க. இந்த அஞ்சலியும் அதுக்கு தெரியாமல் வந்து சரியான சனி நாட்டிருக்கு, கார்த்தியை வந்து பிடிச்ச தொல்லையாட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.